வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஐக்யூன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு மனுஷனோட அறிவுத்திறனை அளப்பதற்கு ஐக்யூன்னு சொல்கிறாங்க. அந்த ஐக்யூன்னா அது எப்படி அளவிடப்படுகிறதுங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். உங்களின் அறிவு வயசை, அதாவது நிஜ வயசால் உங்களோட, அதாவது மென்டல் ஏஜ், அதாவது அறிவோட வயசை நிஜ வயசால் வகுத்து அதில் வர்ற விடையை பெருக்கினால், அதாவது உங்களோட அறிவு வயசை நிஜ வயசால் வகுத்து அந்த விடையை நூறால் பெருக்கினால் வருவதே ஐக்யூ. ஒரு பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவரின் அறிவு வயதை கண்டுபிடிக்க வெக்ஸ்லர் அடல்ட்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல்னு ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கேல்ஸ் வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான டெஸ்ட்டுகள் உண்டு. ஒரு சராசரி மனிதனின் ஐக்யூ நூறுக்கு, சாதாரணமாக மனிதர்களுக்கு எண்பத்தஞ்சிலிருந்து நூற்றி பதினஞ்சு வரை ஐக்யூ இருக்கும். அதாவது சாதாரண மனுஷனுக்கு நூறு ஆவரேஜாக, சில பேருக்கு எண்பத்தஞ்சிலேருந்து நூற்றி பதினஞ்சு வரைக்கும் கூட இருக்குங்கிறாங்க. உலக ஜனத்தொகையில் ஒரு சதவீதத்தினருக்கு மட்டும் ஐக்யூ நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருக்கும். இவர்கள் ஜீனியஸ் வகைராக்கள். மூணு சதவீதம் மக்களுக்கு எழுபதுக்கு கீழ் இருக்கும். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா அந்த மடப்பசங்க, இந்த தலைவர்களுக்காக தீக்குளிக்கும் தொண்டர்கள், இல்லைன்னா நீட்டில் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறவங்க, இந்த மாதிரியான பீப்புளுக்கு ஐக்யூ லெவல் எழுபதுக்கு கீழே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் சராசரி ஐக்யூங்கிறது நூற்றி பதினஞ்சுக்கு கிட்டத்தட்ட இருந்ததுன்னா நீங்கள் நல்ல ஐக்யூவோடு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். சூப்பர்மேனாக இருக்கிறதுக்கு நூற்றி ஐம்பதுக்கு தான் போகணுன்னு இல்லை, நூறை தாண்டி இருந்தாலே நலமாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். வாழ்க வளமுடன்.